சார், இதுல இந்த ரெண்டு முஸ்லிம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக போடுவது அப்படிங்கிறது இது கடுமையான எதிர்ப்புகளை இந்த சட்ட திருத்தம் ஒருவேளை பாஸ் ஆனாலும் இது பெரிய பதற்றத்தையும் பிரச்சனையும் இது எதிர்காலத்தில் உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிச்சயமா பிரச்சனையை உருவாக்குவதற்காக மட்டும்தான் இஸ்லாமியர்கள் அல்லாத இஸ்லாம் சட்டத்தை நன்கு தெரிந்தவர்களை இதில் இணைக்கிறாங்க. இப்போ என்னன்னா, மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் பொறுத்த வரைக்கும் நீட்டாக அண்ணன் சொன்னபடி அந்த patta குறித்த விவரங்கள் செட்டில்மெண்ட்ல இருந்து எயிட்டீன் ஃபோர்டீன்ல இருந்து எல்லா விவரங்களையும் தெரிஞ்சவராக இருப்பார். ஸோ அந்த அடிப்படையில் இது ஆமாம், இந்த இஸ்லாமுக்கு இது சொந்தமானது, இங்கு வக்பு கொடையாக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அவர் பட்டியல் கொடுத்துருவாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை வக்பு வாரியம் சூப்பர்வைசிங் பண்ணோம். திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், சூப்பர்வைசிங் பண்ணோம். எப்படி கர்த்தா, எப்படி நமக்கு ப பரம்பரை தர்ம கர்த்தா வந்து அதை பராமரிக்கிறாங்களோ அந்த மாதிரி முத்தலீக்கள் வந்து பராமரிப்பாங்க.
ஓகே,
ஆனால் எங்கள் அண்ணன் வந்து, அண்ணன் வருத்தப்படக்கூடாது, எங்கள் அண்ணன் செல்வண்ணன் திராவிட கொள்கையினுடைய தீரராக இருக்கும் பொழுது அவர் பேசுவதை பார்த்து வியந்தவன், அவருடைய ரசிகன் நானு. ஆனா இப்ப எப்படி இருந்த எங்க அண்ணன் செல்வண்ணன் இப்படி பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறினது மட்டும் இல்லாம முட்டு கொடுத்து வழக்கறிஞரா வக்காலத்து வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு. அண்ணா தயவு செய்து நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்ப இருக்கிற இந்த வக்பு சொத்துக்களை வெறும் இஸ்லாமியர்கள் மாத்திரம் அனுபவிக்கலன்னா உலக பணக்கார பட்டியல் இருக்கிற அம்பானி பயணிக்கிறாரு, பெரும் நிறுவனங்கள் பெல்லு துப்பாக்கி தொழிற்சாலை போன்ற நிறுவனங்கள் பயணிக்குது, பல இந்து அமைப்புகள், பல பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகங்கள் இந்த வக்பு சொத்துல வக்பு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள், வாடகை கட்டி வருகிறார்கள், அவங்க குடியிருக்கிறாங்க, அலுவலகம் நடத்தி வராங்க, கட்டிடம் கட்டி வராங்க, நிறுவனம் நடத்தி வராங்க.
ரீகனெக்ட் பண்ணுங்கப்பா அவரை.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இஸ்லாமியர்கள் வந்து ஒரே ஆளு சூறையாடுறாங்க.
ஹென்றி அண்ணா மன்னிக்கணும்.
அண்ணா தயவு செய்து இருங்க, தயவு செய்து இருங்க, இஸ்லாமியர்கள் வந்து இந்த சொத்துக்களை சூறையாடுறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி கொடுக்க முடியாதுன்னு.
அண்ணா அண்ணா
ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல I think Narasimha Rao நினைக்கிறேன், அவர் பிரதமரா இருக்கும் போது இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வந்துட்டாங்க. பாராதீனம்லாம் செய்யவே முடியாதுன்னு. ஒன்ஸ் வக்பு ஆல்வேஸ் வக்புனா நீங்க ஒரு வழக்கறிஞர்னே, நீங்க பொதுவான வழக்கறிஞரா இருக்காம bjp யினுடைய வழக்கறிஞரா இருக்கிறது தானே இங்க பிழை.
ஏன்னா ஒருத்தர் கேளுங்க, தயவு செய்து ஒண்ணு சொல்ல, நீங்க தவறா நீங்களே
நீங்க தவறான கருத்துக்களை நேரலைகள்ல வெகு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு
அவரை வீடியோ கனெக்ட் பண்ணுங்க, அவரை
நீங்களே தவறா சொல்றீங்க, நீங்களே தவறா சொல்றீங்க.
தொலைக்காட்சின அண்ணா தயவு செய்து அன்பு வேண்டுகோள், எது உண்மையோ எது நிதர்சனமோ எது யதார்த்தமோ அதை தெல்ல தெளிவா நெஞ்சுறுதியோட நேர்பட உண்மையை பேசுங்கண்ணே.
கனெக்ட் பண்ணுங்கப்பா, திரும்ப ரீகனெக்ட் பண்ணுங்கப்பா.
நீங்க அப்படி பேசக்கூடிய நபர் தான் நீங்க. நான் பார்த்து வியந்த நபர். ஆனா இப்ப நான் பார்த்து வெக்கப்படுற அளவுக்கு நீங்க மாறிட்டீங்க. இது எனக்கு மிகப்பெரிய வருத்தம்.
இல்ல வேண்டாம்.
தயவு செய்து பிளீஸ், நீங்க எப்படி நீங்க வந்து இப்ப நீங்க வக்பு சொத்துக்களை எல்லா சமூகம் எல்லா சாதி இத மத மொழியை சார்ந்தவர்களும் அதை வச்சிருக்கிறாங்க. நீங்க அதை ஒழுங்குபடுத்தி அப்ப வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் கொண்டு வருவீங்களா? அப்படி நீங்க டிராப்ட் போடுங்க, அப்படி டிராப்ட் போடுங்க, அனைத்து இஸ்லாமிய மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள்.
கண்டிப்பா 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 வரும் வரும்.
ஒன்று. இரண்டாவது, நான் அடிக்கடி சொல்லிட்டேன், இந்த ராம ஜென்ம பூமியில நீங்க மிக தெளிவா ஒரு அறக்கட்டளையை கொண்டு வந்திருக்கிறீங்க. அது ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திரான்னு. அதுல மாற்று சமூகத்தை சார்ந்த மாற்று மார்க்கத்தை சார்ந்த, மதம் கிடையாது, மார்க்கத்தை சார்ந்தவர்களை நீங்க அங்க உறுப்பினர்களை இணைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இப்ப இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அந்த சொத்தினுடைய உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நீங்க வேறு மதத்தை சார்ந்தவர்களை வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்களை அதுல உறுப்பினர்களா இணைப்பேன்னு சொல்றீங்க?
கிடையாது, தவறா சொல்லாதீங்க.
அதை யார் நியமனம் பண்ணுவாங்க?
கிடையாதுங்க, கிடையாது.
மாநில அரசு நியமனம் பண்ணுமா? மைய அரசு நியமனம் பண்ணுமா? அந்த உறுப்பினர்களுக்கான அதிகாரம் என்ன? அடுத்து நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப டிஆர்ஓ கேட்டகரியில இருக்கிறவங்களை தூக்கிட்டு செக்ரட்டரி கிரேட்ல இருக்கிறவங்களை கொண்டு வரேன்றீங்க. அப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருடைய கட்டுப்பாடுல இருக்கிறாங்க? செக்ரட்டரி கிரேடை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அவங்க யாருடைய பேச்சை கேட்பாங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? bjp யினுடைய அஜெண்டா என்ன? இதுதான் பாராளுமன்றத்துடைய இறையாண்மையும் நாட்டினுடைய இறையாண்மையையும் பாதுகாக்கக்கூடிய செயலா?
என்ன வக்பு வாரிய தலைவர் யாருன்னா? அண்ணா, வக்பு வாரிய தலைவர் யாரு?
இதுக்கு தான் bjp வந்து அடுத்த வீட்டினுடைய படுக்கை அறையே திறந்து பார்க்கிற பணியை நீங்க செய்றீங்க. உங்க வீட்டு படுக்கை அறைய, உங்க வீட்டு கழிவறைய நீங்க சுத்தப்படுத்துங்க.
அண்ணா தவறு, கடுமையா அண்ணா கடுமையா மறுக்கிறேன், கடுமையா கண்டிக்கிறேன்.
உங்க சொத்துக்கள் எவ்வளவோ இருக்கிறது, இந்துக்களான சொத்துக்கு இந்துக்களுக்கான சொத்துக்கள் எவ்வளவோ இருக்கிறது, கோயில்களுக்கான சொத்துக்கள் எவ்வளவோ இருக்கிறது. நீங்க அதெல்லாம் பாருங்க. மடாதிபதிகளுக்கான சொத்துக்கள் இருக்கிறது, சாமியார்களுக்கான சொத்துக்கள் இருக்கிறது, ஆதீனத்துக்கான சொத்துக்கள் இருக்கிறது, இந்து சமய அறநிலைத்துறைக்கான சொத்துக்கள் இருக்கிறது. அதெல்லாம் பராமரிங்க, அபிவிருத்தி செய்யுங்க, இந்துக்களுக்கு மாத்திரம் கொடுங்க. அதுக்கு நீங்க இப்படி ஒரு வாரியத்தை ஏற்படுத்துங்க, அதுக்கு ஒரு நீங்க கட்டமைப்பை ஏற்படுத்துங்க, சிறப்பா செய்யுங்க. ஏன் ஏன் இதை இஸ்லாமியர்களுக்கு பொருந்தும் சொன்னீங்கல்ல, இதை ஏன் கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாது? நீங்க மடாதிபதிகளுக்கு ஏன் பொருந்தாது?
வரும் வரும் எல்லாமே கால மாற்றத்துக்கான தயாரிக்க,
நீங்க இது ஏன் வந்து ஆதீனத்துக்கு பொருந்தாது? நீங்க ஏன் ஜைன மதத்துக்கு மைனாரிட்டி தானே? ஜைன மதம் சீக்கிய மதம் யாரு? பார்சி யாரு? அவங்க சொத்துக்களுக்கெல்லாம் இது ஏன்?
எல்லாமே மாற்றத்துக்கு தயாராகி கொண்டிருக்க நாடு.
அண்ணா தயவு செய்து இருங்க. நீங்க அண்ணா உங்க குரலை விட என்னுடைய குரல் உயர்வு. ஏன்னா நான் உண்மையை பேசுறேன், நேர்மையை பேசுறேன், நெஞ்சுறுதியோட பேசுறேன்.
அண்ணன் கேளுங்க, என்ன கேளுங்க நீங்க
நீங்க திருச்சி பேசுறீங்க, மக்களுக்கு வந்து நீங்க திசை திருப்புறீங்க, அது தப்பு. மடைமாற்றம் செய்யாதீங்க.
கிடையவே கிடையாது. நீங்க சொல்ற
எது உண்மையோ எது
ஒரே ஒரு நிமிஷம்.
தவறாவே சொல்லிட்டு இருக்கீங்க.
நேர்மையோ அதை நெஞ்சுறுதியோடு பேசுங்க. சோ நீங்க இஸ்லாமியர்களுடைய சொத்தை கபலீகரம், மேட திருடுறதுன்னாங்க, நான் அப்படி சொல்லல, கபலீகரம் செய்கிறீர்கள். அந்த கபலீகரம் செய்யக்கூடிய செயலை bjp விட்டுடணும். இல்லைன்னா எங்க அண்ணன் சொன்னார்ல, இஸ்லாமியர்கள் அனுபவிக்கிற சொத்துக்களை எல்லாம் நீங்க முறைப்படுத்துறீங்க, நீங்க வந்து வரன்முறைப்படுத்துறீங்க, அடுத்த மதத்தை சார்ந்தவர்கள் அடுத்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அனுபவிக்க கூடாதுன்னு அவங்களெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த ஆக்கிரமிலிருந்து வெளியேற்றுறீங்க. அந்த நிலங்கள் எல்லாம் பாதுகாத்து மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு, அதுவும் ஏழை எளிய பாமர இஸ்லாமியர்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய இஸ்லாமியர்களுக்கு நீங்க அந்த நிலங்களை எல்லாம் குத்தகைக்கோ அல்லது வாடகைக்கோ இந்த ரெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினான்குல கொண்டு வந்தாங்க.
நீங்களும் வழக்கறிஞர், நானும் நடைமுறையை தெரிந்த சட்டம் படித்தவன். சோ அதனால நான் சொல்றேன், நான் நீதிமன்றத்துல வாதாடல. அருமையண்ணன் அவர்கள், நீங்க நீதிமன்றத்திலையும் பாரதிய ஜனதா கட்சிக்காகவும் வாதாடுகிறீர்கள். நான் நடைமுறையை சொல்றேன், மக்களை படிச்சிருக்கேன், என்ன நிதர்சனம்ங்கிறது எனக்கு தெரியும். இந்த வருவாய்த்துறை பதிவுத்துறையை அக்கு வேற ஆணி வேற அத்துணை சட்ட திட்டங்களையும் பிரிச்சு மேஞ்சவன் நான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருக்கிற சட்ட திட்டங்களை, பெரும்பான்மையான சட்ட திட்டங்களை கொண்டு வருவதற்கு நான் சார்ந்த faira கூட்டமைப்பு பல பரிந்துரைகளை முன்னெடுத்து நான் கொண்டு வந்தது. சோ முழுக்க முழுக்க வக்புனா என்ன, அதனுடைய நிர்வாக கட்டமைப்பு என்ன, அதுக்கு எத்தனை லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்கிறது, யார் யாருடைய கையிருப்புகள் அந்த சொத்துக்கள் இருக்கிறது, வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அது இருக்கிறதா, பிற சாதி சமயத்தை சார்ந்தவர்களிடத்துல இல்லையா, என்ன நடக்கிறது, இப்ப இருக்கிற டிராப்டிங் நீங்க என்ன சொல்லுது, என்ன நடக்குது பாராளுமன்றத்தில்? ஒரு சாதாரண மனிதனை நான் பார்க்கிறேன். கடந்த ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி ஒரு டிராப்டை கொண்டு வந்தீங்க. பதினாறு எம்பிக்கள் வந்து ரூலிங் பார்ட்டியா, பத்து எம்பிக்கள் ஆப்போசிஷன் பார்ட்டியா. அதுக்கு ஆதரவு நீங்க என்ன சொல்றீங்க? பாராளுமன்ற கூட்டுக்குழு, அது ஒரு மினி பாராளுமன்ற மினி அமைச்சரவை, அதனுடைய அதிகாரம் உங்களுக்கு தெரியும். அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த சட்ட திருத்தத்தை நீங்க பாராளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு தான் கொண்டு வர வேண்டுமே தவிர மக்களவையில நீங்க அதை தாக்கல் பண்ணும் பொழுது அவர்கள் கொண்டு வந்த திருத்தங்கள்ல நாற்பத்தி நான்கு திருத்தங்கள்ல அவர்களுடைய அனுமதி இல்லாமையே நீங்க மாத்திட்டீங்க. அடுத்தது அதை பெரும்பான்மைக்கு விடுறீங்க. பதினாறு பேர் தானே உங்க ஆளு, எதுக்கு பதினஞ்சு பேர் ஆதரவு தெரிவிச்சாங்க, ஒரு ஆள் ஏன் ஆதரவு தெரிவிக்கல? அவருக்கு தெரியுது அது எதிர்க்க எதிரான நிலையில இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது இருபத்தி மூணு சட்ட திருத்தங்களை யார் கொண்டு வந்தது? நீங்க பாரதிய ஜனதாவினுடைய இந்த கூட்டு குழு, உங்களுடைய ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஆதரிச்சு இருபத்தி மூணு சட்ட திருத்தங்களை தாக்கல் பண்ணாங்க. ஏன் இருபத்தி மூணு பாஸ் ஆகல? அதுல வெறும் பதினான்கு மட்டும் ஏன் பாஸ் ஆச்சு, மீதி ஒன்பது ஏன் வந்து நிராகரிக்கப்பட்டது? அதை கேட்கும் போது என்ன சொல்றாரு உள்துறை அமைச்சர்? சொல்றாரு, என்ன சொல்றாரு? நாங்க வந்து அதை நீங்க இணைக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்றாரு. அது யார் சொல்லணும்? கூட்டுக்குழுவினுடைய அதிகாரம் என்ன? பாராளுமன்றத்துடைய அதிகாரம் என்ன? அமைச்சரவையினுடைய அதிகாரம் என்ன? மக்களவை தலைவர் ஒண்ணு சொல்றாரு, கூட்டுக்குழுவினுடைய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு, உள்துறை அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு.
சரி, ஓகே, நான் அவர்கிட்ட பேச
இப்படி முரண்பாடுகள் இருக்கும் பொழுது பொதுமக்களாகிய நாங்கள் அந்த பாராளுமன்றத்தில் நடக்கிற கூத்துக்களை வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது.
okay okay okay
இதனாலதான் அச்சம் ஏற்படுது. இறையாண்மை வந்து பாதுகாக்கப்படலை.
okay okay okay
நாட்டினுடைய இறையாண்மை எப்படி பாதுகாக்கப்படணுமோ அதே போல பாராளுமன்றத்தினுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும். இந்த குழுவுக்கான அதிகாரத்தை மதிக்கணும். இஸ்லாமியர்களுடைய சொத்தை இஸ்லாமியர்கள் பராமரிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமா போயிட்டு இருக்கு.
okay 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 மேடம்
இங்க தனி மனித தாக்குதலோ அல்லது தனியாக அவங்களுடைய கட்சிகள் தாக்குதலையோ நடத்தி இந்த விஷயத்தை ஆக்சுவலி இவங்க என்ன பண்றாங்கன்னா திசை மாற்ற பார்க்குறாங்க, மடைமாற்ற பார்க்குறாங்க.
கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிருங்க, டைம்.
ரொம்ப எளிமையா என்னுடைய வீட்டில் இன்னொருத்தர் என்னுடைய பெட்ரூமை எட்டி பார்க்கறதையும் நான் விரும்ப மாட்டேன், என்னுடைய கழிவறையை எட்டி பார்க்கறதையும் நான் விரும்ப மாட்டேன், என்னுடைய இடத்தையோ என்னுடைய வீட்டையோ தோட்டத்தையோ ஆக்கிரமிக்கிறதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். அது என்னுடைய உரிமை.
இது அந்த மாதிரியான
ஜனநாயக நாட்டில் அது உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அறிவர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து தந்த அந்த சட்டத்தை சட்ட திருத்தம் கொண்டு வரங்கிற பேர்ல இப்படியெல்லாம் அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிக்கக்கூடிய செயலை ஈடுபடக்கூடாது. ஏன்னா வெறும் இஸ்லாமியர்கள் மாத்திரம் மைனாரிட்டி இல்லை.
ஓகே ஓகே ஓகே
இந்த சட்டம் வந்து நீங்க ஜைன மதத்துக்கு பார்சி மதத்துக்கெல்லாம் பொருந்தாதுன்றாங்க அந்த டிராஃப்டிங்ல.
இது வந்ததுன்னா அடுத்து அடுத்து ஓகே,
அது மிகப்பெரிய வருத்தம். அது எப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு நீதி, இன்னொரு ஒரு சமூகத்துக்கு ஒரு மார்க்கத்துக்கு ஒரு நீதி, ஜைனத்துக்கோ புத்த
இது வந்து வேற பார்சிக்கோ ஜைனத்துக்கோ இது
எந்த மதத்தின் மீது
மதத்துக்கோ இது பொருந்தாதுங்கிறாங்க.
பொருந்தாதுங்கிறாங்க.
நடத்தப்படுவது இந்த எந்த மதத்துக்கும் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவான சட்டம்.
இது வந்து மாபெரும் தவறு. இப்படி இப்படி எந்த மதத்துக்கும் கிடையாதுங்கிறாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு மதத்தின் மீது மாத்திரம் ஒரு வெறுப்பை வந்து உமிழக்கூடிய ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே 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 ரொம்ப நன்றி.
அதனால தயவு கூர்ந்து.
நேயர்கள் மற்றும் நிர்வாகம் சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மூன்று பேருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமான விஷயமாக இதை நாங்கள் கருதினோம். மிக்க நன்றி. நேயர்களே, நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.